அறிவோம் ஆள்வோம். இந்த வாக்கியத்தை எல்லாரும் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். அப்படி ஞாபகம் இல்லாதவங்களுக்கு இப்போ ஒரு சம்பவத்தை நான் சொன்னா உங்களுக்கு ஞாபகம் வரும். கடந்த மூன்று நாளைக்கு முன்னாடி இருபத்தி ஏழாம் தேதி அண்ணன் திருமா வந்து திருமா பயிலகத்தோட முதல் நாள் வகுப்பை தொடங்கி வைக்கும் போது அவரு அறிவோம் ஆள்வோம் அப்படிங்கிற அந்த முழக்கத்தை எழுதி தான் முதல் நாள் வகுப்பை தொடங்கி வாழ்த்தி தொடங்கி வச்சார். எனக்கு அதை பார்த்ததுல இருந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா முதல் அதை பார்த்ததுன்னே நமக்கு ஒரு மாதிரி ஆஹ் என்னது ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு, ஒரு மாதிரி வியப்பாக இருந்துச்சு. என்ன இந்த மனுஷன் எப்பவுமே எளிய மக்களோட ஆஹ் அந்த முன்னேற்றத்தை குறித்தும் அவங்க அதிகாரத்தை அடையிறத குறித்தும் அந்த சமூக ரீதியில எளிய மக்கள் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறத குறித்தே சிந்திச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்போ அந்த திருமா இப்போ வேற யாராவது இருந்தா அங்க என்னவா எழுதி அந்த மாதிரியான ஒரு இடத்துல வேற யாரோ ஒரு நபர் இருந்தா என்னவா எழுதி ஆரம்பிச்சிருப்பாங்க? அவங்க க அவங்க கடவுள் நம்பிக்கை கொண்டவங்களா இல்லாதவங்களா? கடவுள் நம்பிக்கை கொண்டவங்களா இருந்தா பிள்ளையார் சொல்லி போடுறது, இல்லை இல்லாதவங்களா இருந்தா அவங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஃபேமஸான ஒரு கோட்டை எழுதி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே அண்ணன் திருமாவே கூட ஏன் அவர் ஏதாவது ஒரு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு திருக்குறளை எழுதி ஆரம்பிச்சிருக்கலாம். இல்லை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோட கற்பி ஒன்று சேர் புரட்சி செய், அதுவுமே ரொம்ப பொருத்தமான முழக்கம்தான், அந்த முழக்கத்தை எழுதி ஆரம்பிச்சிருக்கலாம். இந்த மனுஷன் ஏன் அறிவோம் ஆள்வோம் எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எனக்கு அது ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுச்சு, ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் அதை பத்தி. நான் அதை பத்தி நம்ம அன்னைக்கு பேசலான் இருந்தோம், இருந்தாலும் அதுல ஒரு கிளியர் விஷன் கிடைக்கணும், நம்ம அவர் எதுக்காக எழுதியிருப்பாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் தான் இன்னொரு வீடியோ கிளிப்பை நான் பார்த்தேன். அதுக்கு பதில் அவரே அங்க பேசிட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடி நமக்கு பெரிய யோசனையாவே இருந்துச்சு, ஏன் இவர் பாரு அறிவோம் ஆள்வோம் ஆள்வோம் எழுதுறாரு, எப்படி எந்நேரம் அந்த சிந்தனையிலே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அது குறித்தே நமக்கு அது ஒரு பக்கம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இல்லைன்னா இந்த விஷயத்தையே கூட அவரை கற்போம் ஆள்வோம் அப்படின்னு எழுதிருக்கலாம், கத்துக்குவோம் அதுக்கப்புறம் ஆள்வோம், கல்வி கற்போம் அப்படிங்கிற மாதிரி கூட எழுதிருக்கலாம் இல்லையா? ஏன் அறிவோம் ஆள்வோம் அப்படின்னு எழுதினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு நம்ம மைண்ட் யோசிச்சுக்கிட்டே இருக்கு. ஏன் அறிவோம் ஆள்வோம் வெறும் எதுகை மோனைக்காக எழுதுற மாதிரி தெரியல. அப்படி எழுதக்கூடிய வெறுமனே எது எதுகை மோனைக்காக எழுதக்கூடிய ஆளும் அண்ணன் திருமா கிடையாது. அப்போ கற்போம் ஆள்வோம் இல்ல கற்போம் வேற மாதிரி ஏதாவது எழுதிருக்கலாம். அப்ப ஏன் அறிவோம் ஆள்வோம் எழுதினார் அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள எழுந்துகிட்டே இருந்துச்சு. சரி, அறி நம்ம படிக்கிறோம், அதிகாரத்துக்கு போறோம், அப்பவும் ஏன் இடிக்குதே அறிவோம் ஆள்வோம் ஏன் எழுதியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி யோசனையா இருந்துச்சு. ஏன்னா இங்க கல்வி கற்றல் அப்படி கற்றலுக்கும் அறிந்து கொள்ளுதலுக்குமே வித்தியாசம் இருக்கு. கற்றல் அறிவோம், கத்துக்க அறிஞ்சிக்க அப்படிங்கிறதுல பெரிய வித்தியாசம் இருக்கு. நீங்க உதாரணத்துக்கு கற்றலுக்கு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராசஸ் இருக்கும், ஒரு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ப்ராசஸ் இருக்கும். அதை நம்ம தொடங்கி பயிற்சி தொடர் பயிற்சியின் மூலமா கத்துக்கிறதுக்கு பேர் கற்றல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஓவியம் வரைகிறது, ஒரு ஓவியம் வரையறது, ஏதாவது ஒரு பொருள் செய்யறது, இல்லை ஒரு பானை செய்யறது, இல்லை ஒரு மெக்கானிக் வேலை, அது வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதை நம்ம தொடங்கும் போது கடி கடினமா இருக்கும். அதை தொடர் பயிற்சியின் மூலமா நம்ம அதை கத்துக்கலாம், அது கற்றல். ஆனா அறிந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து வேறு மாதிரியானது. அப்போ அறிந்து கொள்ளுதல்ங்கிறது வந்து கொஞ்சம் விரிந்த பார்வை கொண்டது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே இல்லை ஏதோ ஒரு ஒரு ப்ராசஸை மட்டுமே நம்ம கத்துக்கிட்டு கற்றல் அப்படிங்கிற நிலைக்கு வந்துடுறது இல்லை. அப்போ எனக்கு அது இந்த மாதிரி யோசனை யோசிக்க யோசிக்க ஒரு மாதிரி பாரு, கற்றல் அவர் எழுதல, அறிவோம் எழுதியிருக்காரு, அறிவோம் ஆள்வோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிட்டே இருக்கோம். அப்புறம் அவரே அந்த முதல் நாள் வகுப்பு தொடங்கி ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ கிளிப்பை நம்ம பார்த்தோம். அவர் ரெண்டு நிமிஷம் பேசினாரா இல்லை அந்த வீடியோ கிளிப் ரெண்டு நிமிஷம் தான் நம்ம பார்த்தோம். அவர் எவ்வளவு நேரம் பேசினாருன்னு தெரியல. அந்த ரெண்டு நிமிஷம் வீடியோ கிளிப்பே ஆஹ் திருக்குறளை சொல்லுவாங்க இல்லையா, ஔவையார் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடுகை துளைத்து ஏழ்கடலை புகுத்தி குறுகத் தரித்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. க கடுகு சின்னதா கடுகு இருக்குல்ல, அதுக்குள்ள ஏழு கடலையும் அதுக்குள்ளேயே புகுத்தி இருந்தா எவ்வளோ பெரிய பிரம்ம பிரம்மாண்டமா இருக்கும், எவ்வளோ தகவல் இருக்கும். அந்த மாதிரி கடுகை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத்தரித்த நூல்னு திருக்குறளை சொல்ற மாதிரி அந்த ரெண்டு நிமிஷத்துல கடுகை தொலைச்சி ஏழு கடலை உள்ள புகுத்தின மாதிரி இருந்துச்சு அந்த ரெண்டு நிமிஷமும். அதுல அவ்வளவு கிளி கிளியரா ஏன் அந்த அறிவோம் அவர் அதை சொல்லி சொல்லல, அவர் பேசுனதும் அந்த அவர் எழுதின அந்த தலைப்பும் ஒத்து போச்சு. ஏன் அறிவோம் ஆள்வோம் அப்படிங்கிறத அங்க சமூக நீதி, அதிகாரமற்ற மனிதர்கள் அதிகாரத்தை நோக்கி ஆஹ் நகரணும், நகர்த்தப்படணும், அதுதான் சமூக நீதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சமூக நீதி அடையிறது அதிகாரமற்ற மக்கள் அதிகாரத்தை அடையிறதுக்கு பேர் தான் சமூக நீதினு சொல்லியிருந்தார். அப்போ அந்த சமூக நீதியை எப்படி அடையிறது அப்படின்னா வியா இடஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டின் வழியாத்தான் சமூக நீதியை நம்ம அடைய முடியும் அப்படின்னு பேசியிருந்தார். இப்போ அந்த ரெண்டு நிமிஷத்தை பேசும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் ஏற்படுது, அவர் ஏன் அறிவோம் ஆள்வோம் அப்படின்னு எழுதினாருன்னு சொல்லிட்டு அங்க சமூக நீதி வகுப்பு எடுக்கிறார். ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறாரு, அங்க சமூக நீதி சொல்றாரு. சமூக நீதினா என்ன அப்படின்னா அதிகாரமற்ற எளிய மக்களை அதிகாரத்தை நோக்கி அதிகாரத்தை அடைய வைக்கிறதா சமூக நீதிங்கிறாரு. அப்ப எப்படி அந்த அதிகாரத்தை அடைய வைக்க முடியும் அப்படின்னா இடஒதுக்கீட்டின் வழியா தான் அதிகாரத்தை அடைய முடியும். எளிய மக்கள், அதிகாரமற்ற மக்கள் எப்படி அதிகாரத்தை அடைய முடியும்? சும்மாவே போய் நானும் அதிகாரத்தை அடைய முடியும்னா முடிஞ்சிருமா? ஏன்னா அவ்வளவு ஒடுக்கப்பட்டிருக்கும், அவ்வளவு ஒடுக்குமுறைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னமும் ஒடுக்குமுறையை அனுபவிக்கிறோம்னு புரிஞ்ச சமூகமா ஒரு சமூகம் இருக்கு, ஒடுக்குமுறையில தான் இருக்குமா அப்படிங்கிற அந்த எந்த புரிதலுமே இல்லாத சமூகமாவும் அவ்வளவு அறியாமையில இருக்கிற கொடுமையும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ அவங்க எல்லாம் அதிகாரத்தை நோக்கி நகரணும் அப்படிங்கிறனா அந்த சமூக நீதியை அடையணும் அப்படின்னா எதன் வழியா அடைய முடியும்னா அதுதான் ச இடஒதுக்கீடு. இடஒதுக்கீட்டின் வழியா சமூக நீதி அடையணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எல்லாரும் கட்சியிலிருந்து அரசியலை பார்ப்பாங்க. அண்ணன் திருமா வந்து சமூகத்திலிருந்து அரசியலை பார்ப்பார், சமூகத்தின் வழி அரசியலை பேசுவார்.
உங்க யாருக்காச்சும் சமூகத்தின் வழியில அரசியலை பேசணும், கட்சி அரசியலை தாண்டி எனக்கு அரசியல் புரிதல் ஏற்படணும், இங்க ஏதாவது இருக்க என்ன என்ன நடக்குது நம்ம சுத்தின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அண்ணன் திருமாவோட பேச்சுக்களை தொடர்ந்து ஒரு பத்து பேச்சுக்களை கவனிங்க. நீங்களும் சமூக புரிதல் கொண்ட ஒரு அரசியல்வாதியா மாறிடலாம், நிச்சயமா நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் அதே சமூக நீதிக்கு இன்னொரு விளக்கம் கொடுக்குறோம். நம்ம அந்த வீடியோ கிளிப்பையும் உங்களோட பகிர்ந்துக்கிறோம். அண்ணன் திருமா பேசுனதை தாண்டி நான் ஒன்னுத்தையும் விளக்கம் கொடுத்துட போறதில்லை, நான் ஒன்னுத்தையும் பேசிட பேசிட போறதில்லை. இருந்தாலும் யாருக்கிட்டையாவது கொஞ்சம் பேர்கிட்ட இன்னும் கூடுதலா கொண்டு போய் சேர்த்துற மாட்டோமா இந்த விஷயங்களை அப்படிங்கிற நோக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அவர் பேசுனதை எடுத்து போட்டு நம்ம பெருசா விரிவுரை பண்றோம், அவர் பேசாததை நீ என்ன பேசிட போற அப்படின்னு கூட சிலர் தோணலாம் ஒருவேளை. அதை இன்னும் கொஞ்சம் கூடுதலான நபர்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துற மாட்டோமா அப்படிங்கிற ஆதங்கம் தான், வேற எந்த நோக்கமும் கிடையாது. தமிழ் இனத்தின் மிக முக்கியமான இந்த தலைவனை என்னோட இந்த தலைமுறைக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், கடத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தை தாண்டி வேற எந்த நோக்கமும் கிடையாது அந்த திருமாவை பத்தி நம்ம அடிக்கடி பேசுறதுக்கு. சரி, நம்ம இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்படி அந்த சமூக நீதியை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது கூடுதலா இன்னொன்னு சொன்னாரு, இன்னொன்னு சமூக நீதிக்கு இன்னொரு உதாரணத்தை சொன்னாரு. பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறதா சமூக நீதி. யார் விக்டிமோ, யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க பக்கம் நிக்கிறதா சமூக நீதி அப்படின்னு சொல்லி சொன்னார். எளிய அதாவது எளிய மக்கள், அதிகாரமற்ற மக்கள் அதிகாரத்தை அடையிறதும் சமூக நீதி, அது இடஒதுக்கீடு மூலமா தான் சாத்தியம். பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறதும் சமூக நீதி. யார் பக்கம் நான் நிக்கிறேன்? பாதிக்கப்பட்டவனுக்கு ஆதரவாவா, பாதிக்கப்பட்டவனுக்கு எதிராவா? பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிக்கவங்க எல்லாமே சமூக நீதிக்கு பக்கம் நிக்கிறவங்க தான், சமூக நீதிக்காக பேசுறவங்க தான் அப்படின்னு நம்ம எளிமையா புரிஞ்சுக்கலாம். அறிவோம் ஆள்வோம். அதிகாரமற்ற மக்கள் அதிகாரத்தை நோக்கி நகரணும், இடஒதுக்கீட்டின் மூலமா சமூக நீதியை அடையணும். சமூக நீதி அடைஞ்சா அது அது அதுக்கு அது அடுத்த கட்டம் என்ன? சமூக நீதியை அடையிறோம், சமூக நீதியை நீதி அடைஞ்ச பிறகு அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, இது இன்னொரு இடத்துல பேசியிருப்பார், ஜனநாயகம் அப்படின்னு. மனிதன் கண்டுபிடித்ததிலேயே மிக அற்புதமான கண்டுபிடிப்பு ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். அப்ப அந்த ஜனநாயகத்தை அடையிறதுதான் மிக முக்கியமான இலக்கு. அந்த ஜனநாயகத்தை அடையிறது எதன் மூலமா அடையலாம் அப்படின்னா சமூக நீதியின் வழியா அடையலாம் அப்படின்னு. சமூக நீதியை இடஒதுக்கீட்டின் வழியா அடையலாம், ஜனநாயகத்தை சமூக நீதியின் வழியா அடையலாம். ஜனநாயகம்னா என்ன? மக்களால் மக்களுக்காக, மக்களால் மக்களுக்காக, மக்களே ஆஹ் தேர்ந்தெடுத்து மக்களை ஆள்வது. நான் என்ன ஆண்டுக்க நானே ஒருத்தரை தேர்வு செய்யறேன், மக்களாட்சி, அதுதான் ஜனநாயகம். ஜனம், நான் அண்ணன் திருமா சொல்ற மாதிரி நம்ம அந்த வார்த்தையிலிருந்து அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா ஜனம் அப்படின்னா மக்கள், நாயகம் அப்படிங்கன்னா தலைமை தாங்கிறது, தலைவர் அப்படின்னு சொல்லலாம். நாயகம் அப்படிங்கிறதுக்கு நிறைய இடத்துல அண்ணன் திருமாவே விளக்கம் கொடுத்திருக்காரு. அப்படி ஜனநாயகத்தை அடையணும் அப்படின்னா மக்களால் மக்களுக்காக அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம அடையணும் அப்படின்னா சமூக நீதியின் வழியா அடையலாம். சமூக நீதியை நம்ம எப்படி அடையிறது அப்படின்னா இடஒதுக்கீட்டின் வழியா அடையலாம். சரி, இடஒதுக்கீட்டின் வழியா சமூக நீதி அடையலாம். அப்ப சமூக நீதினா என்ன அப்படின்னா எளிய மக்களுக்கும் அதிகாரம், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கிறது. சரி, எளிய மக்களுக்கு அதிகாரம் கிடைச்சிருது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கம் நம்ம நிக்கிறோம், அவனுக்கு நியாயம் கிடைச்சிருது. பாதிக்கப்பட்ட மக்கள் பக்க மக்களுக்கு நியாயம் கிடைச்சிட்டா அடுத்து என்ன?
அடுத்து என்ன? அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைச்சிருது அப்படின்னாலே அங்க ஜனநாயகம் பிறந்துருது. அவன் தேர்ந்தெடுத்த அவனுக்கான ஆட்சி, மக்களால் மக்களுக்கான ஆட்சி நடந்துருது. இது ஒரு சுழற்சி, புரியுதுங்களா? இப்போ இந்த அளவுக்கான நமக்கு புரிதலை யார் தரா அப்படின்னா நம்ம சமூகத்தின் வழி அரசியலை ப நமக்கு நமக்குள்ள புகுத்துற அண்ணன் திருமாதான். அவரால் தான் நாம இந்த சமூகத்தை புரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பும் கிடைக்குது, சமூகத்தின் வழி அரசியலை பார்க்குற ஒரு பார்வையும் நமக்கு கிடைக்குது. எப்படி பாருங்க, ஜனநாயகம் தான் உச்சபட்ச இலக்கு. ஜனநாயகத்தை அடைய சமூக நீதி, சமூக நீதியை அடைய இடஒதுக்கீடு, இடஒதுக்கீடு சமூக நீதி எல்லாம் எதுக்காக அடையணும் அப்படின்னா ஆஹ் அதிகாரமற்ற மக்கள் அதிகாரத்தை அடையணும், எளிய மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நிக்கணும், பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் எல்லாரும் நிக்கணும்னா அவனுக்கு நியாயம் கிடைச்சிரும். அவனுக்கு நியாயமான ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா அதுதான் ஜனநாயகம், அதுதான் மக்களால் மக்களுக்காக அப்படின்னு இது ஒரு சுழற்சியில வருது. இப்போ ஓரளவுக்கு உங்களால புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் ஏன் கடுகை துளைத்து ஏழ்கடலை அஹ், புகுத்தி அப்படின்னு சொல்லி அந்த உதாரணத்தை சொன்னேன் அப்படின்னா, அந்த ரெண்டு நிமிஷத்துல இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு ஒரு மாதிரி ஒரு பிலாசபி மாதிரியான விஷயத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல அத்தனை ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு அந்த வீடியோ கிளிப் மூலமா எத்தனை லட்சம் மக்களை போய் சேர்ந்துருச்சு, என்ன மாதிரியான ஆட்களுக்கும் செய்திகள் வந்துச்சு, எங்களுக்கு என்ன மாதிரியான ஆட்களுக்கும் கொஞ்சம் புரிதல் ஏற்பட வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவ்வளோ ஆஹ், பெரிய விஷயத்த கடத்திட்டாரு எங்களுக்குள்ள அப்படின்னு தான் சொல்லணும். இதை உங்களோடலாம் பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ஆஹ் இவ்வளோ பெரிய எவ்வளோ இருக்கு அரசியல்ல, எப்படி நம்ம அரசியல் அணுகணுன்றதெல்லாம் இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். நாம அடுத்த தலைமுறைக்கு மேம்பட்ட அரசியலை, மேம்பட்ட சமூகத்தை, மேம்பட்ட சமூகம்னா என்ன, சமத்துவ சிந்தனை கொண்ட சமநீதி சமூக நீதி கொண்ட அந்த மாதிரி சமத்துவமான ஒரு சமூகத்தை நம்ம உண்டு பண்ணி அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போனோம் அப்படின்னா இந்த சமூக புரிதல் ஏற்பட்டா தான் அந்த இடத்த நம்ம அடைய முடியும். அப்ப சமூகத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சமூகத்தை புரிஞ்சுக்க புரிய முயற்சி பண்ணும்போது மட்டும்தான் சமத்துவ சமுதாய சமுதாய சமுதாயத்தை நோக்கி நம்ம நகர முடியும். இளைஞர்கள் இதெல்லாம் பு புரிஞ்சுக்கணும், கவனிக்கணும், உள்வாங்கணும். சமத்துவ சமுதாயத்தை நோக்கி பயணிப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.